Hello friends, welcome to Akshitha and Anjali channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ரெண்டு விஷயம் பார்க்க போகிறோங்க. ஒன்று வந்து மும்பையில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான சித்தி விநாயகர் கோயிலுங்க. இந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிடலாம். ரெண்டாவது நம்ம தாதரில், அதாவது மும்பையில் வந்து பெரிய பூ மார்க்கெட் இருக்குது. அந்த பூ மார்க்கெட்டுக்கு போய் ஒரு விசிட்டிங் மாதிரி போயிட்டு பூ வாங்கிட்டு வரலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம் மார்க்கெட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம தாதரில் இறங்கியிருக்கிறோங்க கோயிலுக்கு போகிறதுக்காக. தா ஸ்டேஷனை விட்டு வெளில வந்தால் இப்போ தான் மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ தான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. காய்கறி பழங்கள்னு சொல்லி அப்போ தான் எடுத்து வச்சிட்டு இருந்தாங்கங்க. ஒரு பன்னெண்டரை சாரி ஆமாம் பன்னெண்டு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். நான் போகல, பதினொன்றரை பன்னெண்டு மணி இருக்கும். அப்போ தான் மெல்ல மெல்ல எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. இப்போ இது எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. மத்தியானம் வந்து இது ஒரு நண்பகல் அப்படிங்கிறதுனால தான் கூட்டம் கம்மியாக இருக்குது. கொஞ்சம் நேரம் ஆகிட்டுனா இல்லை ஒரு மண் போட்டால் கூட விழாது. அதுக்கப்புறம் இது வந்து மு காட்ட வேண்டிய ஒரு முக்கியமான ஷாப் சுவிதா ஷாப்புங்க. மும்பையில் வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸான ஷாப். அதாவது நம்ம ஊரில் நான் வந்து திருநெல்வேலி, அங்கே வந்து பார்த்திங்கன்னா எத்தனை பெரிய கடை வந்தாலும் ஃபஸ்ட்டு நம்ம மைண்டில் வர்றது ஆர்எம்கேவி போத்தீஸ் தாங்க. அதுக்கப்புறம் இப்போ எவ்வளோ பெருசாக வந்துருச்சு, சரவணா ஸ்டோர் எல்லாம் வந்துருச்சு. ஆனாலும் நம்ம மைண்டில் வந்து அந்த ஆர்எம்கேவி போத்தீஸ் தான் பெரிய கடை மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அதை மாதிரி இப்போ நிறைய பெரிய கடைகள் வந்தாலும் ஆர்எம்கேவி போத்து இது போத்தீஸ் மாதிரி இந்த சுவிதா ஷாப் வந்து இங்கே ரொம்ப ஃபேமஸ். நான் இது உள்ள வந்து துணி எடுத்து ஒரு நாலு அஞ்சு வருஷம் இருக்குங்க. ஏன்னா இது உள்ளலாம் காஸ்ட்டு விலை வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்கும். நான் ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போவேலே என்னோடய சின்ன பொண்ணு கூட பிறக்கலன்னு நினைக்கேன், அதுக்கு முன்னாடி தான். அப்போமே ஸ்டார்டிங் ரேட்டே ஸ்டார்டிங் ரேட்டே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. அதுக்கு கீழே நமக்கு வந்து அங்கே ட்ரெஸ்ஸே கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஷாப். இப்போ நம்ம ஒரு வழியாக சித்தி விநாயகர் கோயிலுக்குள்ளே வந்துட்டோங்க. கோயிலுக்குள்ளே வரையிலே அங்கே இருக்கிற அந்த அழகான க கடைகள் வந்து அழகழகாக பூக்களை கட்டி தொங்க விட்டுருந்து நல்லா ரிசீவ் பண்ணுற மாதிரி அழகாக வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. வரிசை பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய க்யூ இருந்துச்சு. ஆனாலும் நமக்கு வந்து போரிங்காக இல்லாமல் அந்த கடைகளை பார்த்துக்கிட்டே இருந்ததுனால ரொம்ப ஒன்றும் கஷ்டமாக தெரில, போர் ரொம்ப போரிங்காக இல்லை. இப்போ ஒரு வழியாக நம்ம கோயிலுக்குள்ளே வந்துட்டாங்க. இந்த கோயில் தாங்க ரொம்ப பெருசாக இருக்குது. நான் இந்த கோயிலுக்கு வந்து கல்யாணம் முடிஞ்ச புதுசில் வந்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கிட்டத்தட்ட வரவே இல்லை. ஏன்னா இங்கே எப்போ வந்தாலும் கூட்டம் இருக்கும். அதுவும் செவ்வாய்க்கிழமை வந்துருச்சுன்னா இன்றைக்கி என்னமோ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இன்னும் சொல்லவே வேண்டாம், கூட்டம் அது அளவுக்கு அதிகமாக இருக்கும். இப்போ பாருங்கங்க, இது வந்து நம்ம விநாயகருக்கு எதிர்த்தால இருக்கிற மூஷிகன் மூஷிகனுங்க. நம்ம எலி வாகனம், அவரோட வா விநாயகரோட வாகனம் மூஷிகன் இல்லையா, மூஷிகன் வந்து அவருக்கு எதிர்த்தால வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே அழகாக இருந்துச்சு. ஒரு வழியாக கஷ்டப்பட்டு நம்ம அவரை கும்பிட்றதுக்கு அந்த சந்நிதி கிட்டே போயிட்டோம். கூட்டத்தை பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சு. அப்புறம் சந்நிதி வந்து தங்க தங்க இதாக தான் நான் அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வெள்ளி வெள்ளி கவசத்தால் வந்து உள்ளே வந்து அலா இது பண்ணி வச்சுருக்காங்க போல்.
இது ரொம்ப ஒரு ஃபேமஸான கோயிலுங்க. எப்படியாவது அவருக்கு உங்களை சந்நிதியில் இருக்க விநாயகரை வீடியோ எடுத்துடலான்னு பார்த்தேன், முடியலை. வேணுமோ சொல்லுவாங்களா, சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி வரம் கொடுக்காதுன்னு கதையாக பூசாரியாக நின்று மறைச்சிட்டாங்க. அந்த இவர் தான் அந்த ஆலயத்தில் அந்த கணேசர், பார்த்துக்கோங்க. இதுதான் கோயிலோட ஒரு ஃபுல் வியூ. அந்த கோபுர தரிசனம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கோபுரம். எனக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஃபோனில் எடுத்து முடிஞ்ச அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இப்போ சாமி கும்பிட்டுட்டு வெளில வந்தோடனே நம்ம பார்த்தோம் இல்லையா, வெளியே கடைகளாக பார்த்தோம் இல்லையா, அந்த கடைக்குள்ளே அப்படி என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு வாங்க ஒரு ரவுண்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஃப்ரெண்டும் உள்ளே போனோங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அழகழகு விநாயகர் சிலைகளாக இருந்துச்சுங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. நான் மு சொல்ல வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம்னு சொல்லாங்க, மும்பையில் பார்த்திங்கன்னா விநாயகர் சிலைக்கு வந்து அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். இந்த இங்கே வந்து இந்த கணேசர் சதுர்த்தி பெருசாக கொண்டாடுவாங்க இல்லையா, அந்த டைம்லலாம் அந்த கணேசரை வச்சு கும்பிட்டுட்டு அதை கொண்டு கரைக்கல மனசுக்கு வந்து அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பிள்ளையார் வந்து அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. பார்த்த உடனே பக்தி வர்றதை விட பாசம் தான் அதிகமாக வரும் பார்த்துக்கோங்க. நீங்கள் நெட்டில் நிறைய வீடியோஸ் பார்க்கலாம். இந்த கரைக்க போகையில் பிள்ளைங்கள்லாம் அப்படியே அழறதை பார்க்கலாம் பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு வந்து விநாயகர் சிலைகள் வந்து மிகவும் ரொம்ப ஒரு நேர்த்தியாக பண்ணியிருப்பாங்க. அப்படியே நமக்கு வந்து பாசம் வரும், பக்தியோட பாசமாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஃபீல் வர மாதிரி அந்த சிலைகளை நல்லா வடிவமைச்சிருப்பாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விநாயகர் மட்டும் இல்லை, அவருக்கு எதிர்த்தால அந்த மூஷிகனையும் சிலைகள், அதை மூஷிகனோட சிலையும் அழகழகாக இருந்துச்சுங்க. வேறு ஒன்றும் இல்லை, எலியோட சிலைங்க. எலியோட சிலையும் ரொம்ப அழகழகாக இருந்துச்சு. அப்புறம் ராம் சீதா இந்த மாதிரி எல்லா சிலைகளுமே இருந்துச்சு. பார்க்குறதுக்கு உண்மையிலே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்தது. சரி, கஸ்டமரை வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், நமக்கு இவ்வளோ தூரம் வீடியோ எடுக்க விட்டதே பெரிய விஷயம், பெர்மிஷன் கொடுத்ததேன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வீடியோ எடுத்துகிட்டு நான் வெளியில் வந்துட்டேங்க. வெளியே வரப்போகிற நேரத்தில் தாங்க இது கண்ணில் அமுட்டுச்சு. இது ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த துணி. இந்த துணி வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாங்க இந்த வாங்குகிறோம் இல்லையா அந்த விநாயகர் சிலை, இதை வைக்கிறதுக்காக தரையிலேயே தட்டிலேயே தாம்பளத்துலேயே வச்சாலும் இந்த துணி போட்டு வைப்பாங்க. அவருக்கு வந்து இந்த க அந்த என்ன சொல்லுவாங்க, கம்பளம் போட்டு வரவேற்கிற மாதிரி இந்த இந்த துணியில் தான், அந்த மாதிரி பட்டு துணியில் தான் வச்சு அந்த விநாயகரை வைப்பாங்க. வெளியில் வந்து பார்த்தோம்னா நம்ம அந்த கடைகளில் தொங்குன அந்த தோரணம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. ஒவ்வொரு தோரணமும் ரொம்ப அழகாக இருந்தது. சரி, அதையும் ஒரு வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் ஒரு வீடியோ எடுத்தாச்சு. தோரணம் மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் பொம்மைங்க, குட்டி குட்டி சின்ன பிள்ளைங்கள்லாம் வந்திருந்தாங்க. இப்போ என் கூட என் பிள்ளைங்க இல்லை, இல்லைன்னா இனி இதிலேருந்து கண்டிப்பாக ரெண்டு பொம்மையை வாங்காமல் அந்த கடையை விட்டு நான் வெளியில் வர முடியாது. அதனாலே பிள்ளைங்க ஸ்கூல் போகிற டைமில் போயிட்டு போயிட்டு வந்துடுறேன். அது ஒரு மெயின் ரீசன். அதுக்கப்புறம் இதெல்லாம் ஒரிஜினல் பூங்க, பிளாஸ்டிக் பூ கிடையாது. அவங்க கெட்டி வச்சுருக்கிற அழகை பாருங்களேன், எவ்வளோ அழகாக கெட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்வீட் கடை வேறு உங்களுக்கு நான் வீடியோவில் க்ராஸ் ஆகி போயிட்டுன்னு நினைக்கிறேன். அந்த இங்கே வந்து விநாயகருக்கு விநாயகருக்கு வந்து எல்லா பக்கமே மோதகம் ஸ்பெஷல் இல்லையா, இங்கே வந்து மோதகம் வந்து அந்த இந்த வெள்ளைப்பூடு மாதிரி பண்ணுறாங்க. நான் வந்து இப்போ எல்லாருமே வந்து அந்த வெள்ளைப்பூடு ஷேப்பில் எல்லாருமே பண்ணுறாங்க. நான் சின்ன வயசுலலாம் அம்மா வந்து உருண்டை மோதகம் தான் பண்ணுவோம். இப்போ எல்லாருமே அந்த வெள்ளைப்பூடு மோதகம் பண்ணுறாங்க. நானே இன்னும் ஏன் சொல்லப்போனால் நானே அந்த மாதிரி வெள்ளைப்பூடு மோதகங்க அச்சு கிடைக்கும், நான் நானே பண்ணுறேன் இப்போ.
அந்த அதை தான் இங்கே இந்த கோயிலில் வந்து ஒரு ஃபேமஸான ஸ்வீ ஸ்வீட்டாக வச்சு வச்சுருந்தாங்க பிரசாதமாக. இப்போ ஒரு வழியாக நம்ம வந்து சித்தி விநாயகர்லேருந்து வெளியே வந்தாச்சு. தாதரில் இருக்கிற பெரிய பூ மார்க்கெட்டுக்குள்ளே வந்துட்டோங்க. இந்த வீடியோஸ் நம்ம ஏற்கனவே இந்த ரோஸ் பூவெல்லாம் நம்ம ரோஸ் குளியல் பொடிக்காக வாங்குறோன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நான் விநாயகர் கோயிலை பற்றியான வீடியோ தான் ஃபஸ்ட்டு போடணும்னு நினச்சிருந்தேன். ஆனால் பூ வாடிடும் அப்படிங்கிறதுக்காக அதை வச்சு வீடியோ எடுக்க வேண்டியது இருந்துச்சு. அதனால் பூ வாடிடும்ட்டு எடுத்துகிட்டு உடனே ஃபஸ்ட்டு அதை போட்டுட்டேன். எனக்கு ஒரு சந்தேகங்க, இந்த பூ வந்து கிலோ இருபது ரூபாயாம். இந்த மஞ்சள் பூ வந்து கிலோ இருபது ரூபாயாம். இது வந்து விவசாயிக்கிட்டே இருந்து இவங்க கிட்ட வர்றதுக்குள்ளே எத்தனை பேர் கை மாதிரி வந்துரு, கை மாறி மாறி வரும். ஆனால் நம்ம கடைசியாக கஸ்டமருக்கு கைக்கு வரையிலே இது கிலோ இருபது ரூபா தான் சொல்கிறாங்கன்னா, அப்போ இதை அதை பயிரிடுற விவசாயிக்கு அது கிலோ என்ன ரேட்டில் தான் அவங்க விற்பாங்க, அவங்களுக்கு என்ன தான் கிடைக்கும்? எவ்வளோ பேர் எ எத்தனை பேர் வேலை விட, சில பேர் ஆள் விட்டு வேலை பார்ப்பாங்க இல்லையா, ஆள் விட்டு வேலை பார்ப்பாங்க. ஆள் அப்புறம் களை எடுக்கணும், மருந்து அடிக்கணும், பூச்சி மருந்து அப்படின்னு சொல்லிட்டு ஏ ஏகப்பட்ட ப்ராசஸ். விவசாயம்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அது பெரிய ஒரு வேலை அப்படின்ட்டு. அப்போ அவ்வளோ வேலை பார்த்து கிலோ வந்து கஸ்டமர் கைக்கு இருபது ரூபாய்க்கு தான் வருதுன்னா அந்த விவசாயிக்கு என்ன தான் கிடைக்குங்கிற சந்தேகம் உண்மையிலே எனக்கு ரொம்ப நாளாக இருக்குது. பாவம் தான், ரொம்ப கஷ்டம். விவசாயம் இந்த அளவுக்கு ரொம்ப கீழே இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம்தான். நமக்கு இருபது ரூபாய்க்கு சீப்பாக கிடைச்சாலும் அவங்களோட நிலமை வந்து ரொம்ப பாவம் தான் நினச்சி பார்த்தா. இப்போ ஒரு வழியாக நம்ம வந்து நாட்டு ரோஸ் வா அந்த இது இப்போ நாட் அந்த ரோஸ் வாங்கிட்டு வந்து வரையில் இந்த பன்னீர் ரோஸ் அழகாக கூடையில் வச்சுருந்தாங்க. தனி பன்னீர் ரோஸ் வச்சுருந்தாங்க. இது இன்னும் மணமாக இருந்துச்சு. அதனால் இந்த பூவில் இதில் வந்து ஒரு இருபது ரூபாய்க்கு அதை வாங்கிக்கிட்டேங்க. ஏற்கனவே அது ஒரு நாற்பது ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டேன். திரும்ப இது ஒரு இருபது ரூபாய்க்கு தனியாக வாங்கிக்கிட்டேன். இதுவும் நல்ல மணமாக இருந்துச்சு. இப்போ அந்த வீடியோ எடுக்கையில் கூட வீட்டுக்குள்ளே நான் அந்த ரோஸை காய போட்டிருக்கேங்க. நம்ம வெளியில் கிச்சனில் போயிட்டு இங்கே வந்தாலே மணம் தனியாக தெரியுதுங்க. அந்தளவுக்கு மணம் இருக்குது இந்த ரோஸ் பூவில். பார்க்கும் நான் குளியல் பொடி செய்கிறதுக்காக காய வச்சுருக்கிறேன். ஒரு வேளை செஞ்சு முடிச்ச அப்புறம் கண்டிப்பாக வீடியோ போடுவேன், எந்த அளவுக்கு மணம் இருக்குதுன்னு சொல்லிட்டு, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது த பன்னீர் ரோஸ் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் இந்த பூ வந்து இங்கே சம்பர் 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 சம்பர்னு சொல்லுவாங்க. சாரி சம்பர் அவங்க விற்பாங்க அப்படி சம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த பூவை. இதை ஹோல் மார்க்கெட்டுக்குள்ளே போனாலே அந்த பூவோட மணம் தான் அதிகமாக இருக்கும் பார்த்துக்கோங்க. தாதர் அந்த இது இந்த இட இந்த பூ மார்க்கெட் இருக்க இடம் பேர் வந்து தாதர். இந்த மார்க்கெட்டுக்குள்ளே போனாலே அந்த சம்பர் பூ வாசம் தான் அதிகமாக இருக்கும். மணம் மணம் அப்படி மணக்கும் பார்த்துக்கோங்க. இந்த பூ நம்ம ஊரில் கிடைக்குமா என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இல்லை நமக்கு த இது தமிழில் என்ன பேருன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு வந்து இந்த ஜூட் பேக் மாதிரி இருக்க இந்த பேக் ஒன்று வாங்கிக்கிடுமா, நம்ம வெளில போனால் எங்கேயாவது தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தாங்க, விலை கேட்டுட்டு இருந்தாங்க. உண்மையிலே நல்லா இருந்துச்சு. இந்த பேக்லாம் வந்து இந்த கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கிற பேக் வந்து நூறுரூவான்னு சொல்லி சொன்னாங்க. இந்த பேக் வந்து எழுபது ரூபா என்னமோ சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து இதில் அதெல்லாம் வேண்டாம், எனக்கு ஒரு சின்ன க கை பேக் ஹேண்ட் பேக் மாதிரி சின்னதாக தான் வேணும்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தாங்க.
அப்போ அவங்க பார்த்துட்டு இருந்தது ஃப்ரண்ட் பேக் பக்கம் வந்து அழகாக கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன் அப்படி ஒன்றும் இல்லாத பக்கத்தை காட்டுறீங்க, இந்த பக்கத்தை காட்டுங்க அப்படின்னு சொன்னோடனே அவங்க அதுக்கப்புறம் காட்டினாங்க. அந்த பேக் தான் எடுத்தாங்க. அந்த பேக் வந்து எவ்வளோ சொன்னாங்க, எழுபது ரூபா சொன்னாங்க. எழுபது ரூபாயா நூறுரூபா சொன்னாங்க நீங்கள். ஏன்னா அதில் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்குல்ல சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். ஒன்று வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டேங்க. இதுதான் இன்றைக்கோட விளாக்.